அத்திப்பள்ளம் கிராமத்தில் அமைந்துள்ள ஏழுவூர் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அருகே கவுண்டனூர் ஊராட்சி அத்திப்பள்ளம் கிராமத்தில் ஏழுவூர் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. விழாவிற்கு தலைமை ஏழுவூர் பொதுமக்கள் தலைமையில் நடைபெற்ற விழாவிற்கு முன்னிலை காளியம்மன் கோவில் தர்மகர்த்தா சந்தோஷ் செந்தமிழ் செல்வன், பாரத கோவில் தர்மகர்த்தா அறங்காவலர் குழு தலைவர் ராஜகோபால், செல்லியம்மன் கோவில் தர்மகர்த்தா சச்சிதானந்த மூர்த்தி, பொறுப்பு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பூபதி, முன்னாள் கவுன்சிலர் சாந்தா கௌரவன், முன்னாள் ஊராட்சி துணைத் தலைவர் சாராவேலு ஆகியோர் முன்னிலையில் 2/5/2025 அன்று வெள்ளிக்கிழமை காலை 6 மணிக்கு கங்கணம் கட்டுதல், கொடியேற்றம், யோக சக்தி மாரியம்மன் சிலை 7 ஊர்களில் ஊர்வலம் என அன்று தொடங்கி சித்திரை மாதம் 21ஆம் தேதி 4/5/2025 அன்று ஞாயிற்றுக்கிழமை காலை 7:30 மணிக்கு மேல் 9 மணிக்குள் ஏழு ஊர் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதற்கு முந்தைய நாள் ஊர் பொதுமக்களால் 7 நாட்கள் விரதம் இருந்து முளைப்பாறையிட்டு புண்ணிய தீர்த்தம் ஊர்வலமாக தாரை தப்பட்டை முழங்க முக்கிய வீதிகள் வழியாக எடுத்து வந்து கும்பாபிஷேகத்திற்கு அமைக்கப்பட்டிருக்கும் ஏகப்பட சாலையில் பூஜைக்காக வைத்து கணபதி ஹோமம், சரஸ்வதி ஹோமம், ஈஸ்வரன் துதி என 108 வேத மந்திரங்கள் முழங்க கோவில் கோபுரத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் ஸ்ரீ மாரியம்மன் திருவுருவ சிலைக்கு புண்ணிய தீர்த்தத்தால் அபிஷேகம், தீபாராதனை, கும்பாபிஷேகம் விழா நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் தலைவர் ராதா ராமமூர்த்தி, முன்னாள் தலைவர் முன்னாள் பாரத கோவில் தர்மகர்த்தா ஆதிலட்சுமி சாம்பசிவம், முன்னாள் கவுன்சிலர் வனஜா மணி, முன்னாள் கவுன்சிலர் கங்கா அருணகிரி, முன்னாள் கவுன்சிலர் ஆறுமுகம், முன்னாள் தலைவர் தாமோதரன், செல்லியம்மன் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் கழக பூசாரி அண்ணாமலை, மாரியம்மன் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் பழனிசாமி பெருமாள், ஆலய அறங்காவலர் குழு தலைவர் அன்பரசு என ஊர் பொதுமக்கள், கோவில் பக்தர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற்று அன்னதானம் அருந்திவிட்டு சென்றனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை சோனாரஹள்ளி, கவுண்டானூர், கோடிப்பதி, கோணிக்கால், சாணிப்பட்டி, அத்திப்பள்ளம், கமலாபுரம் ஆகிய 7 கிராம ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.